நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க சம்மதித்தாலும் ட்ரம்ப் முன்மொழிந்த அமைதி உடன்படிக்கையில் கையெழுத்திடப் போவதில்லை என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசாவை விட்டு வெளியேறுமாறு ட்ரம்ப் கூறியதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ள ஹமாஸ், இஸ்ரேலை எதிர்த்து சண்டையிட தேவைப்படும் என்பதால் ஆயுதங்களை ஒப்படைக்க மறுத்துவிட்டது. காசாவின் சில பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் ராணுவம் பின்வாங்க தொடங்கியுள்ள நிலையில் அந்த பகுதிகளுக்கு திரும்புமாறு 7000 ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு தலைமை உத்தரவு பிறப்பித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் ஆதரவுடன் இயங்கி வரும் ஆயுத குழுக்களுக்கும் ஹமாஸுக்கும் இடையே இனி மோதல்கள் வெடிக்கும் என பாலஸ்தீனர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.